Hello hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் chennai ட்ரிப்போட வீலாக் தான் இந்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பார்ட்டாக பிரித்து போட்டிருக்கேன். இந்த பார்ட் 1ல் பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ராவலிங், அப்புறமேட்டு பீச்சில் நாங்கள் சுற்றி பார்த்த பிளேசஸ், டெம்பிள் விசிட், திருவெற்றியூர் கோயிலுக்கு போயிருந்தோம். அதுக்கப்புறமேட்டு சோழிங்கநல்லூர் இஸ்கான் டெம்பிள் போயிருந்தோம். இந்த விசிட் எல்லாமே நம்ம வந்துட்டு இந்த வீலாகில் பார்க்க போகிறோம். ரொம்ப ஜாலியான, ஃபன்னான, நல்ல ரொம்ப குட் மெமரிஸ் இருந்தது இந்த ட்ரிப்பில் எனக்கு. வாங்க என் கூட நீங்களும் சேர்ந்து இந்த வீலாகை என்ஜாய் பண்ணுங்கள். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களும் பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸ் வந்துட்டு வீட்டு வேலை, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எவ்ரிடே ஒரு ரொட்டீன் ஒர்க்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் போவாங்க, வருவாங்க, வீட்டு வேலை பார்ப்பாங்களே தவிர அவங்களுக்குமே வந்துட்டு வெளியில் வேறு எங்கேயுமே வெளியில் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இந்த மாதிரி Summer vacation இல்லையா நாமளே ஏதாவது ஒரு ட்ரிப் பிளான் பண்ணிவிட்டு போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம மைண்டே ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். நம்ம எதை பற்றியும் திங்க் பண்ணாமல் நல்ல ரொம்ப சில்லாக இருப்போம். ஸோ இந்த மாதிரி நான் chennai visit போகும்போது நான் ஒரு 2 வீக்ஸ் ஸ்டே பண்ணியிருந்தேன். எனக்கும் வந்துட்டு ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஆனால் வெயில் தாங்க ரொம்ப அதிகமாக இருந்தது சென்னையில். அதனால் நிறையா பிளேசஸ் என்னால் சுற்றி பார்க்க முடியல. நல்லா சாப்பிட்டு வீட்லேயே ரெஸ்ட் எடுத்தோம். எங்கள் சித்தி வீட்டுக்கு பின்னாடியே பீச் இருக்கனால டெய்லியுமே நாங்கள் பீச்சுக்கு போயிடுவோம். ஈவினிங் ஒரு 6 o'clock போயிட்டோம்னா 8-9 மணி வரைக்கும் பீச்சிலே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு. ஆனால் ஒரு விஷயங்க, சென்னையில் வந்துட்டு ஃபுல் டே உங்களுக்கு வெயில் அடித்தாலுமே கூட நைட்டு வந்துட்டு அந்த பீச்சு காற்று இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு அந்த ஃபுல் டே வெயிலையே நம்மளை மறக்கடிச்சிருங்க. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நல்ல பீச்சு காற்றுல ஈவினிங் வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம் நாங்கள். இது வந்துட்டு எங்கள் சித்தி வீடு பார்த்திங்கன்னா எண்ணூரில் உங்களுக்கு விம்கோ நகர்லேருந்தே இன்னும் உள்ளே போகணும், தாளங்குப்பத்தில் இருக்குது. நார்த் மெட்ராஸ், கொஞ்சம் அவுட்டர் தான். ஆனால் வந்துட்டு இங்கே பார்த்திங்கன்னா நிறைய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. அசோக் லைலாண்ட் ஃபேக்ட்ரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு போர்ட்டும் இருக்குது, ஆர்பரும் இங்கே இருக்குது. நிறைய இங்கே பார்த்திங்கன்னா எல்லாருமே மிக்ஸ்டு பீப்புள் தான். இப்போ நாங்கள் இன்றைக்கி பாரதியார் நகரில் இருக்கக்கூடிய பீச்சுக்கு வந்திருந்தோம். இங்கே வந்துட்டு சம் ஹிந்து ஃபெஸ்டிவல் டே இது, நார்த் இந்தியன்ஸ், அதனால் நிறையா பேர் வந்துட்டு இங்கே பீச்சு சைடு அவங்க கொண்டு வந்திருந்த பலகாரங்கள் எல்லாமே வச்சு அவங்க வந்துட்டு பூஜா பண்ணிட்டு போனாங்க. அதனால அதுவும் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ண முடிஞ்சது எங்களால். நல்லா என்னோடய பையனும் வந்துட்டு பீச்சில் நல்லா விளையாடிட்டு டெய்லியும் பார்த்திங்கன்னா சீஷெல் வந்துட்டு அவன் கலெக்ட் பண்ணிட்டு வருவான். நல்ல ஒரு பேக் நிறைய சீஷெல் வந்துட்டு நாங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அவனுக்கு எப்போ பீச்சுக்கு போனாலும் சீஷெல் கலெக்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். போகும்போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அவனுக்கு கிடைக்கிற சீஷெல்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுப்பான். இப்போ பாருங்கள், அவங்க பீச்சுக்கு போயிட்டு ஒரு சீஷெல் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது எப்படி இருக்குது பாருங்கள், பிரிக்லி சீஷெல்லு நல்லா இருக்குது பாருங்கள், முள்ளு முள்ளாக. இந்த மாதிரி டெய்லியும் அவங்க கொண்டு வர சீஷெல் எல்லாத்தையும் நான் கலெக்ட் பண்ணி வச்சுக்குவேன் ஊருக்கு போகிற வரைக்கும்.
நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் உங்களுக்கு பீச்சு சைடு இருக்கக்கூடிய எண்ணூர் சைடு பார்த்திங்கன்னா எல்லாத்து வீட்லேயும் வந்துட்டு முருங்கை மரம் வச்சுருக்காங்க. அதுவும் இந்த ஊரில் இருக்கக்கூடிய முருங்கைக்காய் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல முருங்கைக்காய் ஃப்ரை, இறால், நண்டு, மீன் இதுதான் டெய்லியும் நாங்கள் சாப்பிட்டோம். நல்லா என்ஜாய் பண்ணோம். என்னோடய பையனுக்கும் சீ ஃபுட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் மீன், மீன் வறுவல் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுங்க. டெய்லியுமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டலாம் எப்படி நம்ம காய் வாங்குறோமோ அந்த மாதிரி இங்கே வந்துட்டு மீன் மார்க்கெட்டில் நிறைய வெரைட்டி ஆஃப் மீன் வந்துட்டு நாங்கள் நல்லா பார்க்க முடிஞ்சது. நிறையா வாங்கி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மீன் எல்லாமே செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு நல்லா ஃபேமிலியோட பீஸ்ஃபுல்லாக நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் நாங்கள். இது வந்துட்டு திருவெற்றியூரில் இருக்கக்கூடிய சிவா டெம்பிளுக்கு நாங்கள் வந்திருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பழமையான டெம்பிள். இதில் நான் பார்த்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா 63 நாயன்மார்கள், அவங்க 63 பேருக்குமே பார்த்திங்கன்னா சிலைகள் வச்சுருந்தாங்க. அதுவும் நாங்கள் நைட் டைமில் வந்ததுனால எல்லா சாமிக்குமே வந்துட்டு விளக்கேற்றி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி 63 நாயன்மார்களோட சிலைகளை நான் இந்த கோயிலில் தான் பார்த்துருக்கேன். சாமி தரிசனமும் ரொம்ப நல்லா நாங்கள் பண்ணோம். கோயிலுக்கு வெளியவும் வந்துட்டு நல்ல ஸ்பேசியஸாக இருந்தது. நல்லா உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். இப்போ வந்துட்டு நாங்கள் மெரினா பீச் சைடு தான் போயிட்டுருக்கோம் பஸ்ஸில். நம்ம சோழிங்கநல்லூரில் இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிள் நம்ம போயிட்டுருக்கோம். டே டைமில் நம்மளால் பீச்சுக்குள்ளே இறங்கி போய் நம்ம பார்க்க முடியாது. அதனால் பஸ்ஸுலேயே நாங்கள் அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே போயிட்டோம். நம்ம வந்து மெரினா பீச்னால் கொஞ்சம் உள்ளே நடந்து போகணும் இல்லைங்களா? இவ்வளோ வெயிலில் நம்மளால் நடந்து போக முடியாதுங்க. அதனால் நாங்கள் அப்படியே பஸ்ஸுலேயே என்ஜாய் பண்ணிகிட்டே நாங்கள் போயிட்டோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு இஸ்கான் டெம்பிள் தான் போக போகிறோம். மெரினா பீச் ஃபுல்லாக நாங்கள் சைடில் அப்படியே பஸ்ஸு சைடில் உட்காந்துட்டே நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டே பார்த்துட்டே போனோம். பக்கத்துலேயே அந்த ஃபிஷ் மார்க்கெட்டும் எல்லாம் இருந்தது வரிசையாக. இங்கே ஈஞ்சம் பக்கத்தில் மெயினாக நாங்கள் வந்துட்டு லாஸ்ட் டைம் போகும்போது ஃபிஷ் அக்வாரியம் போயிருந்தோம் நாங்கள். சரி, இந்த டைம் வந்துட்டு நம்ம இந்த ஸ்னோ ஹவுஸ் இருக்கு இல்லைங்களா, அது போகலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு பிளானிங்கில் இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு ஹாலிடேவா எங்களுக்கு தெரியல. அதனால பக்கத்துலேயே இருக்கக்கூடிய சோழிங்கநல்லூர் இஸ்கான் டெம்பிளுக்கு போயிருந்தோம். அங்கே வந்துட்டு என்னோடய சன் வந்துட்டு பீஸா வேணும்னு கேட்டார். இது 200 ருபீஸ் பீஸா தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது பீஸா. அதுக்கப்புறமேட்டு பராட்டா எல்லாம் வாங்கி அங்கே இருக்கக்கூடிய ஃபுட் கோர்ட்லேயே நாங்கள் சாப்பிட்டோம். அதே மாதிரி இஸ்கான் டெம்பிளும் நல்லா சாமி தரிசனம் எல்லாம் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்ட் 1 வீலாக் உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் என்ஜாய் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பார்ட் 2 வீலாக் நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, பாசிட்டிவாக இருங்க. Okay friends, bye, take care.